G S T ரீதியாக Skoda கார்களுக்கு எவ்வளோ பிரைசிங் குறைஞ்சிருக்கு, அதையே வந்து இந்த ரீலில் நம்ம வந்து பார்க்கலாம். ஸ்கோடாவுடைய sub four metre compact S U V Skoda Kylaq, இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி எட்டு பர்சன்ட் இருந்த G S T tax இப்போ எயிட்டீன் பர்சன்ட்டுக்கு குறைஞ்சிருக்கு. அப்படின்னு இருக்கும்போது முன்ன இருந்த பேசிக் லெவல் கிளாசிக் வேரியண்டோட எக்ஷோரூம் பிரைசிங் வந்து பார்த்தீங்கன்னா eight lakhs twenty five thousand இருந்துச்சுங்க. இப்போ இதனுடைய பிரைசிங் வந்து பார்த்தீங்கன்னா seven lakhs fifty four thousand ex-showroom அப்படின்னு வந்திருக்கு. ஸோ டிஃபரன்ஸ்னு பார்த்தீங்கன்னா எழுபதாயிரம் ரூபாய் குறைஞ்சிருக்கு பேஸ் வேரியண்ட்டுக்கு. அதே டாப் லெவல் பிரஸ்டீஜ் வேரியன்ட் அப்படின்னு பார்க்கும்போது உங்களுக்கு மேனுவல் அண்ட் ஆட்டோமேட்டிக் அப்படின்னு ரெண்டு வேர்ஷன்ஸ் இருக்குங்க. ஸோ பிரஸ்டீஜ் மேனுவல் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா முன்ன இருந்த pricing twelve lakhs ninety four thousand ex showroom. இப்போ அது வந்து பார்த்தீங்கன்னா eleven lakhs eighty three thousand அப்படின்னு குறைஞ்சிருக்கு. ஸோ மேனுவல் டாப் லெவல் வேரியண்ட்டுக்கு ஒரு லட்சத்தி பத்தாயிரம் ரூபாய் குறைஞ்சிருக்கு ப்ரைஸ் டிஃபரன்ஸ். அதே ஆட்டோமேட்டிக் வேரியன்ட் அப்படின்னு எடுத்தீங்கன்னா முன்ன இருந்த pricing thirteen lakhs ninety nine thousand ex showroom இருந்துச்சுங்க. அது இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பன்னெண்டு லட்சத்தி எழுபத்தி ஒன்பதாயிரம் ரூபாய்க்கு குறைஞ்சிருக்கு. ஸோ ஒரு லட்சத்தி பத்தொம்போதாயிரம் ரூபாய் வரைக்கும் குறைஞ்சிருக்கு டாப் லெவல் வேரியண்ட்டுக்கு. அதே ஸ்கோடாவுடைய பாப்புலரான mid size S U V Skoda Kushaq. So base level Skoda Kushaq Classic அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா ten lakhs ninety nine thousand இருந்துச்சு எக்ஸ் ஷோரூம். இப்போ அதனுடைய pricing ten lakhs sixty one thousand அப்படின்னு குறைஞ்சிருக்கு. முப்பத்தி ஏழாயிரம் ரூபாய் ப்ரைசிங் குறைஞ்சிருக்கு பேஸ் வேரியண்ட்டுக்கு. அதே automatic top level one litre variant அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா seventeen lakhs forty nine thousand ex-showroom price இருந்துச்சுங்க. Sixteen lakhs eighty eight thousand அப்படின்னு ப்ரைசிங் குறைஞ்சிருக்கு. ஸோ அறுபதாயிரம் ரூபாய் குறைஞ்சிருக்கு ப்ரைசிங் ரீதியாக டாப் லெவல் ஒன் லிட்டர் வேரியண்ட்டுக்கு. இதே நீங்கள் வந்து இன்னும் பர்ஃபார்மன்ஸ் வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா one point five litre D S G automatic வேரியன்ட்ஸும் இருக்குங்க with Monte Carlo edition. So அதில் ஆட்டோமேட்டிக் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா நைன்டீன் லேக்ஸ் நைன் தௌசண்ட் இருந்துச்சு. இப்போ அதனுடைய pricing eighteen lakhs forty three thousand அப்படின்னு குறைஞ்சிருக்கு. ஸோ அறுபத்தி ஐயாயிரம் ரூபாய் ப்ரைசிங் குறைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். அதுக்கப்புறம் ஸ்கோடாவுடைய ரொம்ப பாப்புலரான favourite C segment sedan Skoda Slavia. முன்ன வந்து classic entry level one litre T S I manual variant அப்படின்னு பார்த்தீங்கன்னா பத்து லட்சத்தி நாற்பத்தி ஒன்பதாயிரம் ரூபாய் இருந்துச்சு எக்ஸ் ஷோரூம். இப்போ அது அண்டர் டென் லேக் ருபீஸ்க்கு போயிருக்கு. So nine point nine nine lakhs அதுதான் எக்ஸ் ஷோரூம் ப்ரைசிங்காக இருக்குது ஸ்லாவியாவுடைய பேஸ் லெவல் கிளாசிக் வேரியண்ட்டுக்கு. இதே ஒன் லிட்டரில் ஆட்டோமேட்டிக் டாப் லெவல் வேரியன்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிரஸ்டீஜ் பதினாறு லட்சத்தி எழுபத்தி மூவாயிரம் ரூபாய் இருந்துச்சு முன்ன. இப்போ பதினாறு லட்சத்தி பதினஞ்சாயிரத்துக்கு குறைஞ்சிருக்கு. ஸோ ஐம்பத்தி ஏழாயிரம் ரூபாய் பிரைசிங் குறைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். So one point five litre Skoda Slavia T S I வேரியன்ட்ஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா டாப் லெவல் பிரஸ்டீஜ் வேரியன்ட்ஸில் மட்டும்தான் அவைலபிளாக இருக்குது. அதுக்கப்புறம் மாண்டி கார்லோ ஸ்பெஷல் எடிஷன் இருக்குது. Eighteen lakhs thirty three thousand முன்ன இருந்துச்சு பிரைசிங். இப்போ seventeen lakhs sixty nine thousand அப்படின்னு பிரைசிங் குறைஞ்சிருக்கு. அறுபத்தி மூவாயிரம் ரூபாய் குறைஞ்சிருக்குங்க. ஃபைனலாக பார்த்தீங்கன்னா ஸ்கோடாவுடைய most premium flagship seven seat S U V Skoda Kodiaq. So இந்த வண்டியோடைய டாப் லெவல் எல்என்கே வேரியன்ட் முன்ன இருந்த பிரைசிங் வந்து பார்த்தீங்கன்னா நாற்பத்தி ஒன்பது லட்சத்தி இருபத்தி நாலாயிரம் ரூபாய் எக்ஸ் ஷோரூம். இப்போ இதனுடைய பிரைசிங் வந்து பார்த்தீங்கன்னா நாற்பத்தி அஞ்சு லட்சத்தி தொண்ணூற்றி ஐயாயிரம் ரூபாய்க்கு குறைஞ்சிருக்கு. ஸோ மூணு லட்சத்தி இருபத்தி எட்டாயிரம் ரூபாய் பிரைசிங் குறைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஸோ மேலும் பல பல விவரங்கள் அண்ட் எல்லா கார்ஸோட எல்லா வேரியன்ஸோட டீடைல்ஸ், பிரைசிங் எல்லாம் டீடைல்ஸாக இன்னும் தெரிஞ்சுக்கிறதுக்கு அவசியம் அணுகுங்க கோயம்புத்தூரை சேர்ந்த S G A Skoda car showroom.